டிராக்டரால் இயங்கும் திரும்பும் வசதி கொண்ட வார்ப்பு இறகு கலப்பை. டிராக்டரால் இயங்கும் திரும்பும் வசதி கொண்ட வார்ப்பு இறகு கலப்பை மூலம் தரிசு நிலங்களை விவசாய நிலங்களாக மாற்ற இயலும். இக்கலப்பையின் மூலம் உழவு பணிகள் மேற்கொள்ளப்படுவதால் நிலத்தின் மேல் பகுதியின் மண் நிலத்திற்கு அடியில் செல்வதற்கும், அடிப்பகுதியில் உள்ள மண் மேல் பகுதிக்கு வருவதற்கும் வாய்ப்பாக அமையும். கலப்பையின் மூலம் உழவு பணிகள் மேற்கொள்ளப்படுவதால் மழை நீர் நிலத்தின் கீழ்ப்பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு பயிர்கள் நன்கு வளர்வதற்கு உதவும். இக்கலப்பையின் மூலம் உழவு பணிகள் மேற்கொள்ளப்படுவதால் நிலத்தில் பள்ளங்கள் ஏற்படாமல் ஒரே சீரான நிலப்பகுதியாக மாற்ற இயலும். இவ்வியந்திரம் அரசால் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்த வாடகை அடிப்படையில் விவசாயிகளுக்கு மணிக்கு ரூபாய் ஐநூறு வீதம் வழங்கப்படுகிறது. இக்கருவியை வாடகைக்கு பெற்றிட இ-வாடகை செயலியில் முன்பதிவு செய்து பயன்பெறலாம்.